அவர்களை பேசுமாறு தலைவர் தேவேந்திர குல வேளாளர் மகாசபையினுடைய தலைவரை பேசுமாறு அழைக்கிறோம். உங்களுக்கு நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். வாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நடுக்காவேரி என்ற ஒரு பெயரை கேட்டாலே தமிழக அரசுக்கு நடுங்க வைத்த காவேரியாக மாற்றிய என் அருமை சகோதரி வீரமங்கை தேவேந்திர குலத்தில் தோன்றிய மானமுள்ள வடிவு மல்லத்தியை இன்று நாம் இழந்து விட்டோம் அல்ல. அவளால் இந்த தேவேந்திர குலத்துக்கு மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கே ஒரு எழுச்சியாக அவள் மாறிவிட்டால், ஒரு தீப ஒளியாக தோன்றிவிட்டாள்.
இளைஞர்கள் மல்லத்தின்னு வடிவு மல்லத்தின்னு யாரு எங்களுக்கெல்லாம் தெரியாத.
அந்த வரலாற்று நாயகி நாம் கண்ணால பார்த்ததில்லை வடிவு மல்லத்திய, சரியா? அவங்க வீரன் சுந்தரலிங்கத்துடன் அன்று போராட்ட களத்திற்கு போகும்போது தான் மாமா அந்த அந்நிய ஆதிக்கத்தை 500 மண்ணை அடிமைப்படுத்த, நம் மண்ணை அடிமைப்படுத்த வருவோடு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்று அந்த மாவீரனின் முப்பாட்டன் சுந்தரலிங்கம் செல்லும் போது அந்த வெடி ஆயுத கிடங்கை தகர்த்தெறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் போகும்போது அந்த வடிவுமலத்தை அங்கு சென்று நானும் உன்னுடன் வருகிறேன், அந்த மருந்தோட என்னோட மருந்தையும் சேர்த்து கட்டு, ஒட்டுமொத்தமாக அவர்களை அழித்து விடலாம், நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்களை அழித்து விடலாம் என்று அன்று நம் முப்பாட்டி வடிவு மல்லத்தி நமக்கு இன்னைக்கு வரலாறாக தெரியும். ஆனா இன்னைக்கு கண்ணு முன்னாடி நீ எல்லாம் என் கெண்டக்கால் மசத்துக்கு சமண்டான்னு எழுத்து கேள்வி கேட்டா பாருங்க என் தங்கச்சி, அவதான் எங்களுக்கு வடிவு மல்லத்தி. எப்படி நீங்கெல்லாம் நாங்க குடுக்கிற வரி பணத்தை வாங்கிட்டு நீயும் உன் பொண்டாட்டி புள்ளையும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவனுங்க. நாங்க காசு கொடுக்காட்டி நீங்க எங்க வாழ்வீங்க? எங்க வரி பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களை பாதுகாக்க வேண்டிய பாதுகாக்கிற பணியில் இருக்கிறவங்க தான் காவல்துறை. ஆனா அந்த காவல்துறை என்ன பண்ணுது? அவர் செல்வகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி தான், நீங்க எல்லாம் ஒரு ஜாதி சங்கம் ஆரம்பிச்சுட்டு போயிருங்க, நிம்மதியா போகும். எந்தெந்த ஜாதியோ நீங்க முக்குளத்தோரா முக்குலத்தோர் சங்கம், நாடாரா நாடார் சங்கம், பிள்ளை மரப்ப அந்த சங்கத்துல போய் அந்த சமூகத்துக்கு நல்லது செய்யுங்களேன். உங்களை நாங்க வேணாம்னா கட்டி சேர்ந்து பிடிச்சிட்டு விடவா மாட்டேங்கிறோம். நல்லா எங்க வரி பணத்துல மாசம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிக்கிறது, அரசுல இருந்து அரசாங்கத்திலிருந்து வர பெட்டி காசு பணத்தையும் மொத்தமா பெட்டி காசு ஆட்டையை போட்டு வச்சுக்கிறது. என்ன இங்க வரவன் போறவன் ரோட்ல நிக்கிறவன் பாவம் பைக்ல போறவன் சாராய கடைக்கு வெளியில நிக்கிறவன் அம்புட்டு பேட்டையும் டெய்லி பிடிங்கி 5000 10,000ன்னு நல்லா வயிறை பெருசா வளர்த்துக்கிட்டு திரியுறீங்க. உங்களை நாங்க அதையும் செஞ்சு தொலைஞ்சிட்டு போங்கன்னு தான் சொல்றோம். உங்கள்கிட்ட இந்த சமூகம் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை என்ன? ஏன் பொய் வழக்கு போடுற?
வேற என்ன உன்கிட்ட வந்து அது என்ன சார், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, இதில் நீங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறீங்க, இந்த சமூகத்தில் எத்தனை ஒயின் ஷாப் இருக்குது, எத்தனை பேர் பிளாக்ல ஓட்டுறான், நடுக்காவேரியில் எத்தனை பேர் ரெண்டு தரப்பு ஓட்டுறாங்களா, மொத்தம் உங்கள் சப்டிவிஷனில் எத்தனை பேர் ஓட்டுறாங்க, மாத கட்டிங் வாங்குறீங்களா வார கட்டிங் வாங்குறீங்களா, இதெல்லாமா அந்த பொண்ணு கேட்டுச்சு. நீங்களா சோத்தைத்தான் திங்கிறீங்களா, சோத்தை விட்டுட்டு வேற எதுவும் திங்கிறீங்களான்னு தெரியல, இல்ல காக்கி சட்டையை போட்டோன்னா வேற எதுவும் திங்கிறீங்களா கர்மத்தை? அப்ப என்ன உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கு? ஒரு தாயின் வயிற்றுல தானே நீங்களும் 10 மாசம் இருந்து வந்திருப்பீங்க. அந்த பெண் கேட்ட ஒரே ஒரு கேள்வி சட்ட ரீதியா கேக்குது, என் தம்பியை கூட்டு வந்திருக்க, வழக்கு கொடுத்தாங்கன்னு இவங்கள சொல்றேன், இவங்களை எந்த கூட்டு வந்துட்டேன், ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆக போறேன், அனுப்பு. நான் யார் தெரியுமா? எனக்கு எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு முளைச்சிருக்கு, அதே மாதிரி பின்னாடி ஒண்ணு முளைச்சிருக்கு. அரசாங்கத்துக்கு வாலாட்டுற நாய். எப்படி அரசாங்கத்துக்கு வாலாட்டுற நாய்னா நீ வாங்குற சம்பளத்துக்கு அங்க வாலாட்டு, உன்கிட்ட உரிமையை கேட்க வந்த பொண்ணுட்ட வாலாட்டி இப்ப ஒரு உயிர் போயிடுச்சு, நீ கொடுக்க முடியுமா? இனி போன உயிர் திரும்ப வராது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த விசாரணையாவது ஒழுங்கா பண்றீங்களா? எங்கள்கிட்ட யோக்கியம் 9 ரூபா நோட்டு மாதிரி பேசுறது, அங்க செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். இல்ல அதை விட ஒரு பெரிய கொடுமையெல்லாம் பண்ணாங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் நம்ம ஆளுக்கு பெருமை பிடிக்கிறது, ஏய் அவங்க யார் தெரியுமா, நம்மாளு. ஏதாவது வாயில நல்லா வந்துட போகுது எனக்கு அசிங்கமா, நம்மாளு அதெல்லாம் நமக்கு அப்படி இருப்பாங்க. மத்த எந்த சமூகம் அரசு அதிகாரத்திற்கு போனாலும் அந்த சமூகம் அந்த சமூகத்துக்கு விசுவாசமா இருக்கும். ஆனா இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து போற யாரா இருந்தாலும் அந்த சமூகத்துக்கு செய்ய மாட்டான். ஏன்னா அவன் நான் நானே பதவியை காப்பாத்திட்டு இருக்கேன், உனக்கு எங்க செய்வேங்குவான். உடனே இந்த அம்மா கலெக்டர் நம்மாளு. அந்த அம்மா அன்னைக்கு நானு தம்பி தினேஷ் தான் போறோம். அந்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல போடுறதுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, அந்த ஆர்டர் காப்பியை கையெழுத்து போடுன்னு. நல்ல வேளை அந்த பேப்பரை கொடுங்க வாங்கி பார்ப்போம்னு பார்த்தா, ஒரு மதுரை சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த வழக்கை விசாரிக்காதுன்னு சொல்லியிருக்கு, நாங்க இந்த வழக்கை விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்கு. இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து பெஞ்சு தலைமை நீதிபதி, இந்த அம்மா மாவட்ட ஆட்சியர் தலைமை நீதிபதியா மாறிட்டாங்க. இந்த அம்மா ஒருவேளை இந்த அம்மாவுக்கு நைட்டோ நைட்டா ஸ்டாலின் போஸ்டிங் கொடுத்துட்டாரோ என்னமோ தெரியல, தலைமை நீதிபதியா. இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு ஆர்டர் அடிச்சு அனுப்புறாங்க. காலையில அந்த அம்மா இங்க போனாங்களாம். யாரு இந்த அம்மாவே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரு. அந்த அம்மா வந்து இந்த அம்மா பொய் வழக்கு கொடுக்கலையாம், இவர் கத்தி எடுத்துட்டு ரோட்ல நின்னாராம். அந்த அம்மா அதை பார்த்துட்டு தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இங்க இருந்து போன மக்கள் ஸ்டேஷன்ல இருந்து அவனுக்கு மீட்டு கொண்டு வந்துட்டாங்களாம். ரெண்டாவது காவல்துறை வந்து கொண்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சா, அந்த ஒரு பெரிய கொடுமை, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடக்காதுன்னு சொல்லுவாங்க. புழுகுனா வாயில புழுகு தானே வைக்கும். ஒரு கலெக்டரா இருந்துட்டு இப்படி புழுகுறியம்மா, நான் நல்ல மரியாதை வச்சிருந்தேன் அன்னைக்கு வந்து பார்த்து பேசினப்ப. சரி ஒரு பெண்மணியா இருந்தாலும் நல்லவங்களா இருக்காங்க, நல்லா பேசுறாங்க, ஏதோ நம்மளா அதுல வேற இங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறாங்க, அது 1ஆம் நம்பர், இது 2ஆம் நம்பர், இந்த கொடுமை எங்காலும் எங்க போய் சொல்லி தொலைறதுன்னு தெரியல. சரி எத்தனை நம்பர் வேணாலும் இருந்துட்டு போகுது, நீதியா நீ படிச்ச படிப்புக்கு நடந்தா பரவாயில்லையே, சரி நல்லா நடக்குன்னு பார்த்தா அன்னைக்கு என்னென்ன வார்த்தைகளை கோர்த்து நல்லா கேளுங்க. அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னு நம்ம பசங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கானுங்க. அந்த காவல்துறை இந்த படுகொலையை செய்த சர்மிளா காப்பாற்ற முயற்சி பண்ணாங்களாம், இவங்க உடலையா.
இப்படி ஒரு உருட்டை ஒன்னா நம்பர் உருட்டை உலகத்துல யாராவது உருட்ட முடியுமா? அப்புறம் போய் நாங்க சண்டை கட்டி கார அத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, இது யார் ஆறு அடிச்சதுன்னு தெரியலன்ட்டாங்க. ஆனா இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தாவக்கூடிய சக்தி இந்த அரசாங்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. பயங்கரமான ஆளுங்க, பழைய கில்லாடி இந்த பயலுங்க சொல்றாங்க, அப்படியே மாத்திட்டாங்க. ஐயோ இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை தலைவா, நீங்க அப்படியே உங்களுக்கு அமௌண்ட் ஏற்றி விட்டுருவோம், இந்த பேப்பர்லாம் வேணாம் வேஸ்ட்டுட்டானுங்க. என்ன நடக்குதுங்க? நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருக்கத்தான் செய்வான். எனக்கெல்லாம் உண்மையில நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, அரசியல் மேல எனக்கு நல்ல புரிதல் உண்டு. நான் சமுதாய ரீதியான அரசியலை கண்டிப்பா எதிர்க்கிறவன். சமுதாய அரசியல் இந்த இளைஞர்களை கையில கத்திய கொடுத்து ஒண்ணுமே இல்லாம அழிச்சு நாசமாக்குங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு அதான் நடக்குது. இன்னைக்கு தென்மாவட்டம் இங்கே எங்க இளைஞர்கள் அழிவதற்கு காரணமே சமூக அரசியல் தான், சமுதாய அரசியல் தான். பொது ஜனநாயக அரசியல் எங்க இளைஞர்கள் போயிருந்தா இந்த 15-20 வருஷத்துல இந்த சமூகம் எங்கேயோ போயிருக்கும். அவன் சுயநலத்துக்காக எங்களை அடமானம் வச்சு இன்னைக்கு அவனுக்கு அடமானம் வச்சதோட விளைவுதான் இந்த போட்டோக்கு நாங்க விலை கட்டியிருக்கோம். இப்பேற்பட்ட நிலைமை இருக்கு. ஆனா இங்க அரசியல் என்ன நடக்குது? நம்ம பொது அரசியலுக்கு போலாம்னா அடாடாடப்பா, அவங்க அப்பன் கலைஞர் கூட பரவாயில்ல, இந்த மாற்றுத்திறனாளின்னு ஒரு பேரையாவது அவர் வச்சுட்டு போனாரா மகன் சொல்றாரு. மகனுக்கு தான் அந்த பேர் பொருந்தும். ஏன்னா எவன் சொல்றதும் காதுல கேட்க மாட்டேங்குது. அதை தான் அன்னைக்கு நான் சொன்னேன். அந்த சவுத் சங்கர் அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. நேரா போய் உட்காந்து பேசணும்னு தான் பேசணும்னு தான் தெரிஞ்சது, கவுன்சிலர் கூட லாய்க்கு இல்லைன்னு. அப்ப இப்பேற்பட்ட முதல்வருக்கு கீழே இருக்கும் இந்த காவல்துறை என்ன லட்சணத்துல இருக்கும்? இந்த காவல்துறை எப்படி இந்த மக்களை காப்பாற்றும்? ஒண்ணு மட்டும் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க தேவேந்திர குலமே, இந்த தமிழகத்திலேயே இருக்கிற மாவட்டத்திலே ஒட்டுமொத்த தேவேந்திரோட பார்வை இனிமேல் செலுத்தப்பட வேண்டிய இடம் டெல்டா. டெல்டா ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இங்க பொருளாதாரம் இல்ல, தனி மனிதர்கள் வருவாங்க, அவங்க ஆதாரத்தை பெருக்கிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஆனா இங்க இருக்கிற எல்லாம் 100க்கு 90% கூலிகளா இருக்கான். நீ படிச்சா மட்டும்தான் இனிமேல் உனக்கு சோறு. நீ வரலாறு பேசிக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு நான் பாண்டியன் நீ பாண்டியன் கிழிச்சிருவேன் வெட்டிடுவேன்னு அடுத்த தலைமுறை பிச்சை தான் எடுப்ப. நீ பிச்சை தான் எடுப்பீங்க. நீங்க தயவு செஞ்சு திருந்துங்க, படிங்க. டெல்டாவோட இன்றைய அத்தியாவசிய தேவை இனிமேல் நீங்க படிக்கணும். ஏன்னா உங்களுக்கு அப்பே அத்தன் சம்பாதிச்சு சொத்தை வைக்கல, நிலம் இல்ல. அப்ப நிலம் இல்லைன்னா அடுத்த அடி எங்க போகணும்? படிப்பு தான், பொருளாதாரம் தான். இந்த ரெண்டுக்கு நடுவுல அரசியலை பழகுங்க. பரவாயில்ல, பொது ஜனநாயக அரசியலுக்கு போங்க, கேள்வி கேளுங்க. அது அதிமுக திமுக எனக்கான உரிமையை செய்யுன்னு கேளுங்க. நம்ம ஆளுகள்ல வருவாங்க. நான் இந்த அதிமுக இல்லையா திமுக இல்லையா, அன்னைக்கு இங்க இருந்து திமுக ஒருத்தருக்கு போட்டு கொடுக்குறாங்க. கேட்டாரே ஒரு கேள்வி, ஆத்தாடி வாழ்க்கையில மறக்க மாட்டேன், இறந்தது நம்ம பொண்ணான்னு கேட்டாரு. நீ நல்லா வருவ ராஜா. கேட்டா திமுக மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவரான். எனக்கு சொன்னாதானே தெரியும். அப்படியா, என்ன எத்தாப்புல மஞ்ச மஞ்சளா வருது, உன்னை வச்சு திமுக இவனுக்கு அரசியல் பண்ணா வழங்குவானுங்களா? இல்ல தேவேந்திர குலம் உருப்படுமா? பாத்துக்கோங்க. அப்ப யார் ஒருத்தவங்க என்ன வேஷ்டி கட்டிட்டு வந்தாங்கன்னு முக்கியம் இல்லை. அது கருப்பு சிவப்பா இருக்கட்டும், கருப்பு சிவப்பு வெள்ளையா இருக்கட்டும், இல்ல தாமரையா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், இந்த ஆடைக்கு அப்பாற்பட்டு உள்ளே ஓடுகிற ரத்தம் தேவேந்திரனோட ரத்தமா இருந்து இந்த தேவேந்திரனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அப்புறம் தாண்டா அரசியல் அப்படின்னு பேசுறவங்களோட தயவு செஞ்சு பயணம் பண்ணுங்க. அதை விட முக்கியம் நம் ஜாதி பற்று ஓகே, பிற ஜாதி நட்பு முக்கியம். எந்த சமூகத்தையும் உயர்த்தி தாழ்த்தி தயவு செஞ்சு இன்றைய இளைஞர்கள் இந்த பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல போடுறதை நிறுத்துங்க. இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு பதிவு பண்றேன், அடுத்த தலைமுறை படிக்கிற வேலையை பாருங்க. உங்களை விட கீழே எவனும் இங்க மனசு எல்லாருமே தாய் வயித்துல 10 மாசம் பிறந்தவன் தான். நீங்க ஒருத்தனை கீழே இருக்கிறவன் பேசுறது, அப்ப உங்களை மேல இருக்கிறவன் பேசிட்டா எனக்கு குத்துதே குறையுதேங்கிறது எங்க இருந்து இதெல்லாம்? அதெல்லாம் கிடையாது. எல்லாம் மனித இனம் தான். இந்த பூமியில இந்த தமிழ் மொழி இனத்தால நம்ம தமிழ் பேசக்கூடிய எல்லாருமே ஒத்தாய் வயிற்று பிள்ளைங்க தான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அரசியலா இருங்க. இந்த நடுக்காவேரியை பொறுத்தளவுக்கு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் சொல்ற ஒன்னே ஒண்ணு, இந்த விளக்கை இங்க எல்லாரும் சேர்ந்து நாங்க ஏத்தி இருக்கோம். இந்த விளக்கு இங்க தான் எரியும். இத்தோடு நீங்க உங்களுடைய பாதுகாப்பு பணியை மட்டும் செய்யுங்க. பொய் வழக்கு போட்டு இந்த சமூகத்தை அழிக்க நினைத்தால் இதே எரியிற இந்த நெருப்பு ஜனநாயக தேர்தலில் எரிந்து ஆட்சி அதிகாரம் எல்லாம் எரித்து நூலாக்கப்படும். உங்களை அழிப்போம். வார எலெக்ஷன்ல உங்களை நடுங்க வைக்கிற காவேரியா அந்த நடுக்காவேரியோட கீர்த்திகா மரணம் எதிரொலிக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ரெண்டே முடிவு தான் எடுக்கணும். சர்மிளாவுக்கு தண்டனை கொடுக்க போறோமா, இல்ல இதோட மூட்டை முடிச்ச கட்டிட்டு திரும்ப கலைஞர் குடும்பம் தஞ்சாவூருக்கு வர போதா, தஞ்சாவூர்ல இருக்க குடும்பம் திரும்ப சென்னைக்கு போக போதா? ஏன்னா நம்ம இதைத்தானே செய்ய போறோம். மன்னார்குடியில இருந்து இவங்க திரும்ப அங்க போக போறாங்களா, இல்ல எடப்பாடி ஒருவேளை கோயம்புத்தூர்ல இருந்து அங்க போக போறாரா, இல்ல அவங்க இருந்து இங்க வராங்களா? இது எது நடந்தாலும் சரி, இந்த மரணத்திற்கான இந்த கொலைக்கான நீதி இந்த தேவேந்திரனுக்கு கிடைக்கவில்லை என்றால் தென் தமிழகம் முழுவதும் இதற்கான விலை இந்த தமிழக அரசுக்கு கொடுக்கப்படும். இந்த இடத்துல இன்னொரு பதிவு பண்றேன். இங்க ஏதோ இங்க வந்திருக்கோம் ஒரு 100 பேருனா நீங்க நினைக்கிற மாதிரி அம்மாஞ்சாமி எல்லாம் கிடையாது. இந்த உட்கார்ந்துருக்காரு எங்க தாத்தா பால்ராஜ், வாசவன் இருந்து தாத்தா வாசவநல்லூர்ல பல ஆண்டு காலமா நாட்டாமையா இருந்தவரு. ஒரே இடத்துல 20,000 தலை கட்டி இருக்கிறவரு. சல்லி சல்லியா பேத்துருவோம் உங்களை. எப்படி சல்லி சல்லி அரசாங்கத்தை மடக்கி உட்கார வச்சிருவான். நான் வச்சுக்கோங்க. இந்த சாத்தூர் பயந்துபட்டி என்ன இன்னைக்கு தமிழகத்துக்கே உதாரணம் 58 கிராமத்துக்கு எங்க அப்பா இருக்காரு. அவர் ரவீந்திரநாத். நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு எங்க சங்கம் ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா சாத்தூர் 58 கிராமம் சாத்தூர் மெயின் ரோட்டுக்கு வரும். ராஜபாளையத்தை சேர்ந்த வாசவன் சேர்ந்த நாங்க வருவோம். இன்னைக்கு பேரூர் 58 கிராமம் வரும். நடுக்காவேரி ஒன்று என்றால் குற்றாலத்தில் தோன்றும் அருவி வைகையில் கலந்து இந்த காவேரிக்கு வரும். உங்களை அழிச்சு ஒண்ணுமே இல்லாம ஓட விட்டுவாங்க. பதிவு பண்றேன். இளைஞர்களுக்கான வேண்டுகோள், பிள்ளைகளுக்கான வேண்டுகோள், மதுவிலிருந்து இந்த சமூகத்தை காப்பாத்துங்க தயவு செஞ்சு. யாரும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க.
அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும் சரி, அவர் சொன்ன மாதிரி தான், தயவு செஞ்சு உங்களுக்கான உரிமையை கொடுக்கிறவன் உங்க உறவா இருக்கணும். உறவில்லாதவன் எது கொடுத்தாலும் அது வேற மாதிரி ஆயிரும். அந்த விஷயத்துக்கு நம்ம இனிமேல் உள்ள போக வேணாம். நம்மளை யாரு நேசிக்கிறாங்களோ அவங்கள நேசிச்சு பழகுங்க. நமக்காக யாரு குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு குரல் கொடுத்து பழகுங்க. அதே போல் யாரா இருந்தாலும் பட்டியல் வெளியேற்றம் என்று நம் கௌரவத்தை யார் அணிவிக்க நமக்கு ஆதரவு தருகிறானோ அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதே பட்டியல் வெளியேற்றத்தை வைத்து நாடகம் நடத்தி இந்த எலெக்ஷனை நம்மளை ஏமாத்தணும்னு எவன் வந்தாலும் சரி, அவனை கண்டறிந்து உங்களால முடிஞ்சா செருப்பு இல்ல விளக்கமாறு அதை வச்சு பரிசளித்து இந்த வீரமங்கைக்கு ஒரு ஆறுதல் தேடி நீங்கள் எப்பொழுதும் நடுக்காவேரிங்கிற இந்த பேர் இந்த எந்த அளவுக்கு நீர் இருக்கும் காலம் வரைக்கும் காவேரி இருக்குமோ அதே போல் இந்த தேவேந்திரனுடைய உள்ளத்தில் என் அருமை தங்கை கீர்த்திகா இருப்பாள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி தான், ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டால் நான் வந்து கிட்ட 30-40 ஆண்டுகளாக வந்து தென் மாவட்டத்தில் வந்து பயணம் பண்ணவன். நான் நடக்காத ஊர் இல்லைங்கிற மாதிரி தான் நான் வாழ்ந்திருக்கின்றேன். நான் அதில் இப்போ வந்து பெருமையும் கர்வமும் கொள்ளக்கூடிய வகையில் நம்ம ஜெயக்குமார் வந்து எல்லா கருத்துக்களையும் பதிவு பண்ணிட்டாங்க. மானத்தோடு வாழ வேண்டுமா மண்டியிட்டு சாக வேண்டுமாங்கிறது தான் முக்கியமான கருத்து. மானத்தோடு வாழ வேண்டுமா இல்லை மண்டியிட்டு சாக வேண்டுமா என்பதுதான் முக்கியமான கருத்தா இருக்குது. இந்த வகையில தம்பி.